Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஏற்றம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயம், வியாபார சார்ந்த விஷயத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த மன அழுத்தம் தீரும். கடன் அமைப்பில் இருந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். புதிய இடம், புதிய அட்மாஸ்பியர், புதிய ஆட்கள் உங்கள் பேர் புகழை கண்டிப்பாக நினைவு கூறுவார்கள். எதிர்பார்க்காத நல்ல விஷயம் இன்று நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது மனதில் சந்தோஷம் ஏற்படும். பணத்தட்டுப்பாடு தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வேற்று மதத்தினரால் ஆதாயம், கடல் கடந்து நல்ல விஷயங்கள், வேறு மாநிலத்துக்கு உண்டான பயணம் லாபம், மனநிறைவு. மேலதிகாரிகள் உங்களை நம்பி பொறுப்பு கொடுப்பது கண்கூடாக பார்க்கலாம். கடன் அமைப்பில் இருந்த சிக்கல் தீரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய தடைகள் கண்டிப்பாக நிவர்த்தி ஏற்படக்கூடிய அமைப்பு மிதுனத்திற்கு. வண்டி வாகன மாற்றங்கள் மனதில் ஒரு தெளிவை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகனங்களில் வித்தைகள் வேண்டாம். உறவினர்கள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். நல்ல நண்பர்களை கூட காயப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? ஏதோ ஒரு மன அழுத்தம் காணப்பட்டு கொண்டே இருக்கும். முடிந்தால் பிடித்த ஒரு தெய்வஸ்தலத்துக்கு சென்று ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்துட்டு வருவது இன்றைக்கு நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், பூமி சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், வியாபார சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் ஏதாவது மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மத்திற்கு அந்த மாற்றங்கள் கிடைப்பது ஆச்சரியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளைகள் விஷயத்தில் தான் அதீத கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பெல்லாம் உங்களுக்கு சாதகம். பெரிய அளவுக்கு அனுகூலம். பணம் இன்க்ரிமெண்ட்டு தடையெல்லாம் நிவர்த்தி. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற உயர்வு. மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு முழு பாத்திரமாகக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் மட்டும் அதீத கவனம், குடும்பம் கெடுத்து கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். திடீர் அதிர்ஷ்டம் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு மாற்றங்கள், வரவேற்கத்தக்க மாற்றங்கள், அவர்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறும். அதற்கு தேவையான பணவரவு கிடைக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். இரத்த பந்த உறவுகளுடன் மனமிட்டு பேசுவது நன்மை. தேகாரோக்கிய குறைபாடுகளை மருத்துவரை அணுகாமல் நீங்களாக சுய மருத்துவம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விருச்சகத்துக்கு பாதிப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, முதலீடுகளுக்கு உண்டான அனுகூலம் விரைவிலே ஏற்படும். அதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம். வாகனத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சகத்திற்கு டக்கு டக்கென்று மாற்றங்கள் அமைவது ஆச்சரியத்தின் உச்சம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. கன்ஃபார்மாக இன்று நல்ல செய்தி. அதற்கேற்றவாறு உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். வார்த்தைகளில் மட்டும் கோபம் கூடாது. தேன் தடவை வார்த்தை உன்னதமான சூழ்நிலையை கொண்டு வரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், சுபகாரியங்கள் டக்கென்று கை கொடுக்கும். பெற்றோர் பெரியவருடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்குண்டான அமைப்பு ஏற்படும். தேர்தல் முடிந்தவுடன் உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் ஆக்கப்பூர்வமான அமைப்புக்கு கண்டிப்பாக செயல்படுத்துவதற்கு முயற்சி வெற்றி திருவினையாக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். வாகனம் கவனம், தேகாரோக்கிய கவனம், குடும்பம் கவனம், அண்டையாளர் வீட்டு விஷயத்தில் கவனம், வெளியிடத்தில் மிக மிக கவனம். ஏதோ ஒன்று தவறு செய்து விட்டோமே என்று உள்மனது சொல்லிக்கொண்டே இருக்கும். நீண்ட நாட்கள் நட்பு விஷயத்தில் கோபதாபம் படுவதோ, தவறான வார்த்தைகளை சொல்வதோ, மற்றவர்களிடம் புலம்புவதோ கூடாது. உங்களை வைத்து அவர்கள் தவறாக சிறிய பிரச்சனையும் பெரிதாக்குவார்கள். அதனால் மனம் வெறுப்பு ஏற்படுவது உங்களுக்கு. அவர்களை ப்ரொடெக்ட் செய்வதற்காக நீங்கள் போய் வம்பை விலை கொடுத்து வாங்குவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம். செலவுகள் அதிகமாக காணப்படக்கூடிய அமைப்பு. கடன் அமைப்பு பெற்றாலும் அது சந்தோஷ கடன் அமைப்பினால் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அதிகமான ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் சுபிட்சம் அனுகூலம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.